திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி நான்காவது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி புகலி, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். ஆடல் அரவசைத்தான் அருமாமறைதான் விரித்தான் கொன்றை சூடிய செஞ்சடையான் சுடுகாடு அமர்ந்த பிரான் ஏடவிழ் மாமலையாள் ஒரு பாகம் அமர்ந்தடியார் ஏத்த ஆடிய எம் இறையூர் புகலி பதியாமே. ஏலமலி குழலார் இசை பாடி எழுந்தருளாள் சென்று சோலை மலி சுனையில் குடைந்தாடி துதி செய்ய ஆலை மலி புகை போ ஆலை மலி புகை போய் அண்டர் வானத்தை மூடி நின்று நல்ல மாலை அது செய்யும் புகலி பதியாமே. ஆரணி செஞ்சடையான் அழகார்புறம் மூன்றும் அன்று வேவ நீரணியாக வைத்த நிமிர்புஞ்சடை எம் இறைவன் பாரணி வெண்தலையில் பகலே பலி என்று வந்து நின்ற வேரணி கோலத்தினான் விரும்பும் புகலியதே. வெள்ளமது சடை மேல் கரந்தான் விரவார் புறங்கள் மூன்றும் கொள்ள எரி மடுத்தான் குறைவின்றி உரை கோயில் அள் அள்ளல் விளை கழனி அழகார் விரை தாமரை மேல் அன்னம் புள்ளினம் வைகி எழும் புகலி பதிதானே. சூடு மதி சடை மேல் சுரும்பார் மலர் கொன்றை துன்ற நட்டம் ஆடும் அமரர் பிரான் அழகாருமையோ அழகார் உமையோடும் உடன் சூடு மதி சடை மேல் சுரும்பார் மலர் கொன்றை துன்ற நட்டம் ஆடும் அமரர் பிரான் அழகார் உமையோடும் உடன் வேடு பட நடந்த விகீர்தன் குணம் பரவி தொண்டர் பாட இனிதுரையும் புகலி பதியாமே. மைந்தணி சோலையின் வாய் மதுப்பாய் வரி வண்டினங்கள் வந்து நந்திசை பாட நடம் பயில்கின்ற நம்பன் இடம் அந்திசை மந்திரத்தால் அடியார்கள் பரவி எழ விரும்பும் புந்திசை நாள் மறையோர் புகலி பதிதானே. மங்கை ஓர் கூறுகந்த மழுவாளன் வார்ச்சடை மேல் திங்கள் கங்கை தனை கரன் கங்கை தனை சுரந்த கரை கண்டன் கருதும் இடம் செங்கையல் வார்கழனி திகழும் புகலிதனை சென்று தம் அங்கையினால் தொழுவார் அவலம் அறியாரே. வல்லிய நுண்ணிடையாள் உமையாள் விருப்பன் அவன் நன்னும் நல்லிடம் என்றறியான் நலியும் விரல் அரக்கன் பல்லோடு தோள் நெறிய விரல் ஊன்றி பாடலுமே கைவாள் ஒல்லை அருள் புரிந்தால் உறையும் புகலியதே. தாதலர் தாமரை மேல் அயனும் திருமாலும் தேடி ஓதியும் காண்பரிய உமைகோன் உறையும் இடம் மாதவி வான்பகுளம் மலர்ந்து எங்கும் விரை தோய வாய்ந்த போதலர் சோலைகள் சூழ் புகலி பதிதானே. வெந்துவர் மேனியினார் விரிகோவணம் நீத்தார் சொல்லும் அந்தர ஞானம் எல்லாம் அவையோர் பொருளின் மேல் வந்தெதிரும் புறம் மூன்று எரித்தான் உரை கோயில் வாய்ந்த புந்தியினார் பயிலும் புகலி பதிதானே. வேதமோர் கீதம் உணர் வாணர் தொழுதேத்த மிகுவாச போதனை போல் மறையோர் பயிலும் புகலி தன்னுள் நாதனை ஞானமிகு சம்பந்தன் தமிழ் மாலை நாவில் ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.